ஸ்ரீ குருபியோ நம.
சுக்கி பவ.
ஆஹ் எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. அதில் ஒரு பேரண்ட் கேட்குறாங்க, டி ரெண்டு குழந்தைகள் இருக்குது, அவங்க குழந்தைகளை TC வாங்கிட்டு வேறு ஸ்கூலில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பேரண்ட்டுக்கு இஷ்டம் இல்லை அந்த TC வாங்கிறதுல. என்ன பண்ணலாம் இந்த சுச்சுவேஷனில்?
Okay, so let me understand. ரெண்டு குழந்தைகள் ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க.
ஆமாம்.
திடீர்னு இந்த மேனேஜ்மெண்ட் கூப்பிட்டு இந்த குழந்தைகளை TC வாங்கிட்டு போயிடுங்கன்னு சொல்கிறான்.
ம் ம் ஆமாம்.
That is the situation. What is the thing? What what is the remedy?
What is the remedy?
What is the remedy?
அவங்களுக்கு இஷ்டம் இல்லை, பேரண்ட்ஸ்க்கு இஷ்டம் இல்லை.
இஷ்டம் இல்லை.
ஸ்ரீ குருபியோ நம சார். சார், எந்த மாதிரி சுச்சுவேஷனில் TC இஷ்யூ பண்ணலாம், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்.
ஸ்டூடெண்ட். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டண்ட் கேள்வி. ஆக்சுவலி இது நான் பதில் வந்து I want to put it in the social media. இதில் நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டேன், TC இல்லாமையே ஒன்று ஸ்கூலில் சேர்த்துக்கலாம்.
ஆமாம்.
அது வந்து ஒரு ஸ்கூலில் சேர்க்கும் பொழுது இஷ்டப்பட்டு அந்த ஸ்டூடெண்ட் ஆக்ஷன் போயிட்டு வேறு ஸ்கூலில் சேர்க்குறாங்க. பட் இவங்க கேள்வி என்னென்னா, can a management force a T C on a child? Right to Education Act அப்படின்னு ஒன்று இருக்குது, கல்வி உரிமை சட்டம்னு ஒன்று இருக்குது. அதில் என்ன சொல்லுது அப்படின்னா, பேரண்ட்டே TC அப்ளை பண்ணாதான் ஒரு மேனேஜ்மெண்ட்டு அந்த டிசியை கொடுக்கலாம். You can not expel a student by giving T C. அது மட்டுமல்ல, சப்போஸிங் ஒரு வருஷ கடைசியில் திடீர்னு ஒரு பேரண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது அப்படின்னா, அப்போ கூட அடுத்த வருஷத்து ஃபீஸை கட்டிட்டு நீங்கள் போகணும்னு சொல்லக்கூடாது. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ஒரு ஸ்டூடெண்ட் மிஸ்பிஹேவ் பண்ணார், இல்லை ஒரு பேரண்ட்டே மிஸ்பிஹேவ் பண்ணார், இல்லை ஏதோ சண்டை அந்த பேரண்ட்டுக்கும் அந்த ஸ்கூலுக்குள்ளே அப்படின்னா, அந்த சுச்சுவேஷனில் கூட you cannot give T C
T C to the children.
to to the children. அந்த பேரண்ட்டே ஒரு வேலிட் ரீசனுக்காக TC அப்ளை பண்ணாத பொழுது the management cannot give T C. அதாவது என்ன மிஸ்டேக் பண்ணிக்கிறாங்கன்னா, ஒரு ஸ்கூலுன்றது that's a separate legal entity. நான் ஒரு கடை ஆரம்பிக்கிறேன், ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் ஆரம்பிக்கிறேன், ஒரு ஜவுளி கடை ஆரம்பிக்கிறேன், இல்லை ஒரு நகை கடை வச்சுருக்கேன். அங்கே நீங்கள் போடலாம், ரைட் ஆஃப் அட்மிஷன் ரெஸ்ட்ரிக்டட்னு போடலாம். ஒரு கிளப் இருக்குது, ரைட் ஆஃப் அட்மிஷன் ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு போடலாம். இந்த கிளப்பில் இவங்க தான் உள்ளே வரணும், இவங்கெல்லாம் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு you can have. சென்னையில் நிறைய கிளப்ஸ் இருக்குது அது மாதிரி. அதே ஒரு கடையில் கூட they can refuse to admit, allow customer coming. நார்மலாக பண்ண மாட்டாங்க. ஆனால் ஸ்கூலுன்றது யாருடைய ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி இல்லை.
இப்போ எங்கள் வீட்டில் இருக்குது, என் வீட்டில் ஒருத்தர் வராரு, ஒருத்தர் வர வேணாம்னு சொல்ல முடியும். இல்லை ஒருத்தர் இருக்காரு, சார் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லலாம். என் வீட்டில் ஒருத்தர் வாடகை விட்ருக்கேன், அவர்கிட்ட நீ காலி பண்ணுன்னு சொல்லலாம், ஃபோர்ஸ் பண்ணலாம். But school is not that. C B S E ஆகட்டும், மெட்ரிக் ஆகட்டும், ஐபி சிலபஸ் ஆகட்டும், ஐசிஎஸ்சி ஆகட்டும், all of them can be promoted by a trust or society only. அதுக்கு சொசைட்டி கிரியேட் பண்ணி அந்த ஸ்கூலை ஆரம்பிச்சாச்சுன்னா you are not the owner. உன்னை இஷ்டத்துக்கு இவங்களை கண்டா பிடிக்கல, நீ டிசி வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த ரைட் உங்களுக்கு கிடையாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த aggrieved parent can go and give a letter to the D O, District Education Officer, and they will start disciplinary action against the school. So the correct situation is school management cannot force a T C on a student. The parent can apply. Parent apply பண்ணாத போது you cannot force it. அப்படி ஃபோர்ஸ் பண்ணி டார்கெட் பண்றாங்க அப்படின்னா the parent can go and give a complaint to the district education officer.
Office.
As simple as that.
Okay.
ரெண்டாவது, டிசியை ஒரு வெப்பனாக நீ யூஸ் பண்ண முடியாது. ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணுறோம் பைசா நான் டிசி கொடுத்துருவேன். It's not your private business, please understand. It is governed by the Right to Education Act, C B S E bylaws, state government regulations, இதெல்லாம் இருக்கிறதுனால you have a very limited role. You you don't have unlimited power. அவ்வளோதான். Have you understood?
Yes sir. Yes sir.
Okay, you can convey this to your parents. இது போன்ற கேள்விகள் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா பேரண்ட்ஸு மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க.
Yes sir.
இதை அது மாதிரி கேள்விகளுக்கு நாங்கள் சரியான ஒரு தீர்வுகளை கொடுக்க முடியும். All the very best.